எல்லா புகழும் இறைவனுக்கே. நயன்தாராவுடைய ஹஸ்பண்ட் விக்னேஷ் சிவன் இவர் தான் வந்துட்டு விடாமுயற்சி வந்துட்டு முதல்ல டைரக்ட் பண்ணுறதா இருந்தது. அந்த படத்துடைய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்துட்டு ஒரு கண்டென்ட் வந்து சொல்லியிருக்கிறாரு அஜித்துக்கிட்ட. அவர் வந்துட்டு அந்த கண்டென்ட்டை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கள், நல்லாயிருக்கு, பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அஜித் வந்து ஒத்துக்கிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கள் அந்த கதையை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதையெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷ் சிவன் எதையுமே காதில் வாங்கிக்கல. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கதையை வச்சுக்கிட்டே வண்டி ஓட்டிகிட்டு இருந்திருக்கிறாரு, எந்த டெவலப் பண்ணாமல். அஜித் கூப்பிட்டு கேட்டிருக்கிறாரு, இல்லை அதுவே நல்லா தான் இருக்குது, அதுவே பண்ணலாம் அப்படின்னோடனே, நீ நடிக்க போறியா இல்லை நான் நடிக்க போகிறேன்னா? நியாயமான கேள்வி. ஒரு கதை வந்துட்டு அவருக்கு பிடிச்சிருந்தா தான் அவர் படம் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைன் சொல்கிறோம், அது வந்துட்டு அவருக்கு பிடிக்கல, இதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கள், இது நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஒரு ஹீரோ இன்றைக்கி இருக்கிற ஸ்டார் வேல்யூ இரநூறு கோடி ரூபாய், நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் இன்றைக்கி சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் நாம் படத்தை பண்ணணும். இவர் பெரிய வெண்ண மாதிரி உட்காந்துக்கிட்டு இல்லை இல்லை இதுவே நல்லா இருக்குது, இதுவே போதும், இப்படி தான் நான் பண்ணுவேங்கிற மாதிரி சொன்னதோடு ஆர்கியூமெண்ட் பண்ணதோடு இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா லைக்காகிட்டே போயிட்டு இந்த கதையை சொல்லியிருக்கிறாரு. இதுதான் வந்துட்டு கதை அப்படிங்கிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் நமக்கு கிடைச்ச தகவல் இது. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, போயிட்டு நேராக லைக்காவை பார்த்து கதையை சொல்லியிருக்கிறாரு. அவங்க வந்துட்டு இல்லை அஜித்துக்கு ஓகேன்னா எங்களுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்க திருப்பி அனுப்பியிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்துட்டு அஜித் கேள்விப்படுறாரு. கேள்விப்படும் போது ரொம்பவே டென்ஷன் ஆகி என்ன பண்ணுறாரு, விக்னேஷ் சிவனே வந்துட்டு விடாமுயற்சியிலேருந்து தூக்கிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துக்குள்ளே பல இயக்குநர்கள் பேசப்பட்டாங்க. மகிழ் திருமேனி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபைனல் பண்ணப்பட்டு இந்த கதைக்குள்ளே வராரு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மகிழ் திருமேனி தடம் தடையற தாக்க, அவருடைய தடம் படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லா மொழிகள்லையுமே டப்பிங் பண்ணப்பட்டிருக்குது. அதாவது கதை கதை மட்டும் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம் அந்த படத்தை பண்ணிட்டாங்க. தடையற தாக்க வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரியான மூவி அப்படின்னு சொல்லலாம். சமீபத்தில் வெளியே வந்த கலகத் தலைவர், அந்த படத்தில் வந்துட்டு நம்ம உதயநிதி ஸ்டாலின் இவர் வந்துட்டு ஹீரோவாக பண்ணியிருப்பார். வில்லனாக வந்து பார்த்திங்கன்னா ஆரவ் இவர் பண்ணியிருப்பார். நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் சொல்கிறோம். ஆரவ் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரோபோ மாதிரி எக்ஸ்ட்ரா நிறையா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு, நல்லாவே இருக்கும். இந்த விடாமுயற்சியிலே வந்து பார்த்திங்கன்னா ஆரவ் இருக்கிறாரு. ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நடிகர். ஸோ அவரை விட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மகிழ் திருமேனி இந்த படத்துலையும் அவரை யூஸ் பண்ணுறாரு. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. ஒரு சந்தர்ப்பத்தில் வந்துட்டு எந்த அப்டேட்டுமே கிடைக்கல. விஜய் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோட் படத்தை பூஜை போட்டு அதை ப ஃபஸ்ட்டு சிங்கிள் விட்டு செகண்ட் சிங்கிள் எனக்கு ரிலீஸ் ஆக போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் வந்துருச்சு. படமே ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறாங்க ஜூனில். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் விடாமுயற்சி வந்துட்டு பார்த்திங்கன்னா கிடப்பிலே கிடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கிடப்பில் கிடப்பிலே கிடக்குது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தகவலுமே தெரியல. ஸோ நெருங்கிய சினிமா வட்டாரத்தை வட்டாரங்களில் விசாரிக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இது வந்துட்டு லைக்காவோடைய முயற்சி எடுத்தால் மட்டும்தான் இந்த படம் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பண பிரச்சனைகள் இருக்காங்க. ஒரு பக்கம் இந்தியன் இந்தியன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பாகமாக ஆகிடுச்சு. ரெண்டு பாகம் எடுக்க போய் மூணாவது பாகமாக ஆகிப்போச்சு. அந்த மாதிரிலாம் நிறைய சிக்கல், பண சிக்கல் வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நடுவில் வேட்டையன் அது ஒரு பக்கம் அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அது ஷூட்டிங்கும் முடிஞ்சு போச்சு. அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வேலைகள் இருக்கிறதுனால அவங்க வந்துட்டு விடாமுயற்சியில் கை வைக்கிறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு போயிட்டாங்க. ஸோ சீக்கிரமாகவே விடாமுயற்சி வேலையெல்லாம் தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி நேற்று முந்தா நாள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அஜித்தோடைய நடிப்பில் அடுத்து வெளியே வர இருக்கிற குட் பேட் அண்ட் உக்லி இந்த டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்துட்டு மூவியாக வந்திருக்கு. குட் பேட் அண்ட் உக்லி இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை வந்துட்டு ஏன் இவங்க டைட்டிலாக வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வரல. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணு வேர்டு, அது மீனிங்ஃபுல் வேர்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லது, கெட்டது, இன்னும் ஒன்று அசிங்கமானது, ஒன்று அபத்தமானது, இப்படின்லாம் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய மூணு கதாபாத்திரங்கள் பற்றின படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு கதாபாத்திரம் வந்துட்டு பண்ணுறதே இவர் என்ன மாற்றி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் ஒரு தொடக்கத்தில் ஒரு பத்து படம் வந்து பார்த்திங்கன்னா டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு படம் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடியோட நடிக்க ஆரம்பித்தார். நான் இப்படி தான் நடிப்பேன், நீ பார்த்தா பாரு பார்க்கலாம் போ அப்படிங்கிற மாதிரி நடிக்க ஆரம்பித்தார் அஜித். நீ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் போயிட்டுருக்கிறாரு. ஒரு சில படங்கள் அங்கங்கே லேசாக கருப்பால் புள்ளி வச்ச மாதிரி மேக்கப் பண்ணிக்கிட்டு அதை கலர்ஃபுல்லாக ஆக்கிக்கிட்டு நடித்தார். சில படங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்டாக வந்தார். Black pepper and white and பெப்பருங்கிற மாதிரி சால்ட் அண்ட் பெப்பர்லாம் சொல்லுவாங்க. ஸோ வெறும் சால்ட்டாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா சில படங்களை நடிச்சிருப்பார். ஸோ அந்த மாதிரி இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா மூணு கெட்டப்பில் குட் பேட் அண்ட் உக்லி இது மூணு கெட்டப்பில் வர போகிறாருங்கிற மாதிரி இன்றைக்கி சொல்லி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்துட்டு எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல. மூணு பேருமே மூணு அஜித்னா ஒரு அஜித் அப்படின்னா இன்னொரு அஜித்துக்கு இன்னொரு அஜித்துக்கு ஒரு டிஃப்ரெண்ட் காட்டணும். அட்லீஸ்ட் நம்ம தமிழ் படங்களை கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு மச்சமாவது மறுவாவது ஓட்டினா கூட ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தெரியும்னு சொல்லி சொல்லலாம். எதுவுமே இல்லாமல் இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் லுக் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஜித் அந்த அஜித் அது மூணு அஜித்தா முதல்ல ஒரு அஜித்தை தான் மூணு ஸ்டில்ல காமிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஆனால் மோஸ்ட்லி அப்படி தான் தெரியுது எனக்கு. நான் ஒரே அஜித்தை தான் மூணு ஸ்டில்லாக காமிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த மூணு ஸ்டில்லு மூணு கெட்ட மூணு கெட்டப் ஒரே அஜித் தான். அப்புறம் ஏன் குட் பேட் அண்ட் உக்லின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க? மூணு கெட்டப் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ மூணு கெட்டப் உள்ள ஒரு ஸ்டில்லை தானே வெளியிடணும். இந்த கெட்டப்பு மூணு கெட்டப் மாதிரியே இல்லை. மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஷர்ட்டாக இருக்குது. மூணு ஸ்டில்லுமே ஒரே ஷர்ட்டாக இருக்குது. ஒரே ஹேர் ஸ்டைலு, ஒரே இந்த பியர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஒரே ஸ்டைலில் தான் இருக்குது. ஒன்றும் எந்த சேஞ்சஸும் கிடையாது.
ஸோ மூணு கெட்டப் அப்படின்னாங்க. ஸோ என்ன மாதிரி கெட்டப்பில் அஜித் வர போகிறார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எந்த கெட்டப் போட்டாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூர் பொம்மை மாதிரி தான் ஆள் இருப்பா. அப்படி கண்டிப்பாக எதையும் குறைச்சிருக்கிறது வாய்ப்பில்லை. இவங்க விஎஃப்எக்ஸ் இந்த ஐ ஏஐலாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது இவங்க பண்ணிக்கின்னு இந்த தொப்பையை பிடிச்சி பிரிக்கிக்கிட்டு அந்த தொப்பையை பிடிச்சி அமுக்கி வச்ச மாதிரி ஏதாவது பண்ணாதான். ஒரு ஒரு ரிவ்யூவர் சொன்ன மாதிரி எல்லா முகத்தில் வந்துட்டு தொப்பை போட்ட ஒரே நடிகர் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சொல்லியிருந்தார். ஸோ அது உருவ கேலி, அது மாதிரி சொல்லக்கூடாது. ஸோ தவறான ஒரு விஷயந்தான். பட் இவர் ஆள் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் அப்படி தான் இருக்கிறாரு, சிங்கப்பூர் பொம்மை மாதிரி. ஸோ இதில் வந்து என்ன மூணு கெட்டப் இவங்க பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஹிட் மூவி கொடுத்துருக்கிறாரு நம்ம ஆதிக் ரவிச்சந்தர். அதுக்கு முன்னாடி ஒரு படம் கொடுத்துருந்தார் பிரபுதேவா வச்சு, என்ன மாதிரி படம், உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு படத்தை பண்ணியிருந்தார். அதுக்கு முன்னாடி வெளியே வந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அட்டர் ஃப்ளாப் தான். ரெண்டு அட்டர் ஃப்ளாப் மூவியை கொடுத்த ஆதிக் ரவிச்சந்தர் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் அண்ட் எஸ்ஜே சூர்யா வச்சு எக்ஸ்ட்ரானரியான ஒரு படத்தை கொடுத்துருந்தார், மார்க் ஆண்டனி. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யாவுக்கு தான் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தில் கூட எஸ்ஜே சூர்யா வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கான அஜித் வந்துட்டு அதை அனுமதிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ தெரில. பட் அஃபிஷியலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட் லுக் கொடுத்துட்டாங்க. நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்துட்டு அந்த ஃபஸ்ட் லுக் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த படத்துக்கு வந்துட்டு இப்போதைக்கு சுப்ரீம் சுந்தர் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தோடைய ஸ்டண்ட்டு ஸ்டண்ட்டு கோஆர்டினேட் பண்ணுறாரு சுப்ரீம் சுந்தர். இவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா துணிவு படம் பண்ணியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை மைத்ரி தயாரிக்கிறாங்க. மற்ற யாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இன்னும் கமிட் ஆகலை. விடாமுயற்சி வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கிட்டு தான் சொல்கிறாங்க. விடாமுயற்சியில் வந்துட்டு அஜித்துக்கு ஜோடியாக வந்துட்டு ஸ்ரீ லீலா சமீபத்தில் வெளியே வந்த குண்டூர் காரம் படத்தில் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில படங்கள் கூட நல்லா ஹிட்டான படங்கள்லாம் பால பால பாலகிருஷ்ணா கூட கூட ஒரு படம் சமீபத்தில் பண்ணியிருந்தாங்க. அவருடைய மகளா, டைரெக்டாக மகள்னு சொல்ல முடியாது, ஒரு நண்பருடைய மகள், ஒரு மகளாக ஏற்றுப்பார். ஸோ நல்லா இருப்பாங்க, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. தமிழில் வந்துட்டு அவங்க முதல்ல விடாமுயற்சியில் தான் வந்து நடிக்க வராங்க. கோட்லேயே கூட அவங்கள வந்துட்டு நடிக்க கேட்டிருந்தாங்க தான் சொல்லி தகவல்கள் வெளியாச்சு. ஒரு பாட்டுக்கு மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூட. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதை மறுத்துட்டதாகவும் விடாமுயற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினாக பண்ணுறதாகவும் சொல்லி சொன்னாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைக்காவை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். லைக்கா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து இப்போ இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபஸ்ட்டு சிங்கிள் வெளியிடுறாங்க. கமலஹாசனுடைய நடிப்பில் வெளியே வர்ற இருக்கிற சங்கரோட டைரக்ஷனில் அனிருத் மியூசிக்கில் சங்கர் ஏஆர் ரஹ்மானுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கெஸ்ட் காம்போ. ஸோ இந்த காம்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீணாக்கிட்டாங்களா இல்லை வீணாக போயிடுச்சான்னு தெரியல. சங்கர் அனிருத்னுங்கிற மாதிரி மாறிடுச்சு. நிச்சயமாக வெற்றி பாடல்கள் கொடுப்பாரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்தில் ஒரு பழைய பாட்டை சுட்டு போட்டுட்டு போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டி அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
எல்லா ரசிகர்களுமே சேர்ந்து. ஸோ இருபத்தி ரெண்டாந்தேதி இந்த படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் இந்தியன் டூ படத்தை பார்க்கலாம். வேட்டையன் அவங்கள அவங்களுடைய படம் தான் அது வேட்டையனும். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபரில் பார்க்கலாம். ஸோ லைக்காவுடைய அடுத்த விடாமுயற்சி முயற்சி எடுத்துட்டாங்க. அந்த படம் வந்துட்டு சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தோடைய ரிலீஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி பொங்கலுக்கு, அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம், பொறுத்திருந்து அஃபிஷியலான அப்டேட்ஸ் இனிமேல் வரும். வரும்போது நான் கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே.